விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நிகழ்விற்கு துவக்கமாக கிராத் ஓதிய மௌலானா ஹஸ்ரத் அவர்களுக்கும், அழகிய முறையில் தனக்கே உரிய பாணியால் வரவேற்புரை அளித்த அண்ணன் சுலைமான் பாட்சா பாய் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு முன்பதாக அவர்களுடைய குடும்பங்களில் குழந்தைகள் எல்லாம் செல்ல குழந்தையாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்திலிருந்து செல்ல குழந்தையாக மாறி எங்கள் மதரசாவினுடைய ஒரு செல்ல பிள்ளையாக உருவெடுத்து மதரசாவிலிருந்து மக்தப் மதரசாவில் அதற்கப்புறம் இந்த ஊரினுடைய செல்ல பிள்ளையாக மாறியிருக்கும் நமது ஊரினுடைய தலைவர் நஜீபா அவர்களுடைய பேத்தி, மேலும் ஆலிமான் பஷீர் அவர்களுடைய மகளார் ஆலிமா அஜீஃபா அவர்கள் இப்பொழுது நமக்கு ஒரு மத்தியிலே ரமதான் சிந்தனை என்று சொல்லக்கூடிய தலைப்பின் கீழ் அழகிய முறையில் உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி வருகிறார்கள். அஞ்சுமன் பள்ளியினுடைய தலைமை imam மௌலவி அப்துல் மாலிக் மன்பை ஹஸ்ரத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தை படைத்து அதிலே மனிதர்களை படைத்து அந்த மனிதர்கள் நேர்வழிப்படுத்துவதற்காக திருக்குர்ஆனை இறக்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் சஹாபாக்களோடும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னாவில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் மாதத்தை அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களை அந்த மாதத்தை அடையச் செய்து அதன் மூலம் தன்னை நெருங்குவதற்கு உதவி செய்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த கண்ணியமிக்க விருந்தாளியை அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எப்படி கண்ணியப்படுத்தும்படி நமக்கு கட்டளையிட்டார்களோ அதன்படி கண்ணியப்படுவதற்கு நம்மை தயாராக்கிக் கொள்ளுவோம். அல்லாஹ் இந்த உலகத்துல எத்தனையோ படைப்புகளை படைச்சிருக்கான். அதுல ஒரு சிலதை தனக்கு விருப்பமானதா தேர்ந்தெடுத்திருக்கான். உதாரணத்துக்கு அல்லாஹ் இந்த உலகத்துல எத்தனையோ மலக்குமார்களை படைச்சிருக்கான். அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தனக்கு விருப்பமான மலக்கா தேர்ந்தெடுத்திருக்கான். அல்லாஹ் இந்த உலகத்துல எத்தனையோ இடங்களை படைச்சிருக்கான். அதுல தனக்கு விருப்பமான இடமா மக்காவை தேர்ந்தெடுத்திருக்கான். அல்லாஹ் இந்த பூமியில எத்தனையோ இல்லங்களை அமைச்சிருக்கான். அதுல தனக்கு விருப்பமான இல்லமா காபாவை தேர்ந்தெடுத்திருக்கான். அல்லாஹ் இந்த உலகத்துக்கு எத்தனையோ நபிமார்களை அமைச்சிருக்கான். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தனக்கு விருப்பமான நபியா தேர்ந்தெடுத்திருக்கான். இந்த மாதிரி எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். அல்லாஹ் பன்னெண்டு மாதத்தை படைச்சிருக்கான். அந்த பன்னெண்டு மாதத்துல தனக்கு விருப்பமான மாதமா ரமலான் மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கான்.